இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான தண்ணி சட்னி தாங்க செய்ய போகிறோம். இந்த தண்ணி சட்னி ஒன்று இருந்தால் போதுங்க, இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதாங்க பார்க்குறவங்களுக்கே புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாங்க. அதிகமாக தேங்காய் சேர்க்க தேவையில்லை. 2 பச்சை மிளகா, ஒரு 5-6 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக இஞ்சி துண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு பிளேட்டில் 3 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்குங்க. இதையும் ஒரு ஓரம் வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே நறுக்கி வச்ச வெங்காயம், இஞ்சி, பூண்டு பல், பச்சை மிளகா எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி இல்லைன்னா ஸ்பூன் எடுத்துட்டீங்க வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷம் போல் வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறி வரணுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு சட்னி சூப்பராக இருக்குங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இது கூடவே தேங்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலையும் சேர்த்தாச்சு. மறுபடியுமே நம்ம ஒரு ஸ்பூனோ இல்லை கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலை தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு 10 செகண்ட் மட்டும் நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. 10 செகண்ட் கழித்து நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நான் பாருங்கள் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்படியே இருக்கட்டுங்க. இது ஆறி வரட்டும். நம்ம ஆறி வந்ததுக்கு அப்புறமே ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே மாற்றிக்கலாங்க. பாருங்க, நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே மாற்றியாச்சுங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு கல்லுப்பு இல்லைனா சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா சால்ட்டு அரை டேபிள் ஸ்பூன் போல் மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதிகமாக சேர்க்க வேண்டாம். மூடி போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கலக்கி பாருங்கள். நல்லா நைஸாகவும் இருக்குது, திக்னஸாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம கலக்கி பார்த்துட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ தண்ணி சட்னி செய்கிறதுனால தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிக்கணுங்க. தண்ணி நான் ஒரு டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வேணும்னா நம்ம அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கலக்கிக்கோங்க. கலக்கி பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால இன்னொரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு மறுபடியுமே நீங்கள் கரண்டி வச்சு கலக்கிக்கோங்க. எப்போவுமே நம்ம சாம்பாராக இருக்கட்டும் சட்னியாக இருக்கட்டும் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க.
வேணும்னா நம்ம அப்புறமேல் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு சேர்த்து கலக்கி எடுத்து வச்சாச்சு. நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மறுபடியுமே நான் அதே கடாயை வச்சுட்டு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் போல் 1 டீஸ்பூன் கடலப்பருப்பும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் மொத்தமாக 2 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்குங்க. ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க.
கரெக்டாக ஒரு
5 செகண்ட் போல் நம்ம வதக்க விடலாங்க. அப்போதாங்க உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா கலர் மாறி கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க சட்னி ஆட் பண்ணிக்கோங்க. சட்னி ஆட் பண்ணதுமே ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா கடாய் சூடாக இருக்கும், சட்னி கட்டி கட்டிக்குங்க. அதனால நீங்கள் சட்னி ஊற்றுதுமே நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் போல் மறுபடியுமே தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நம்ம கெட்டியை கூட சாப்பிட்லாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி தண்ணி சட்னி சேர்த்துனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து முடிச்ச பின்னாடி எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால நான் சேர்த்துக்கலைங்க. இப்போ நம்ம வேற ஒரு பவுலுக்கிட்ட மாற்றிக்கலாங்க. பாருங்க, சட்னியை நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நான் கலக்கி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு கலக்கிக்கலாங்க. பாருங்க, சட்னி எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. நீங்களும் இதே போல் தண்ணி ஊற்றிட்டு கலக்கி வச்சுக்கோங்க. அப்போதாங்க இந்த சட்னி டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. மற்ற சட்னியை விட இந்த சட்னி கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரே ஒரு டைமாக செஞ்சு பாருங்கள். அடிக்கடிக்கு இனிமேல் உங்கள் வீட்டில் இந்த சட்னி செய்வீங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவே இஷ்டப்பட்டும் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில். வாங்க எல்லாருமே நம்ம சாப்பிட்லாம்.